Hi, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரெட் ரைஸ் இடியாப்பம் மாவு வச்சு சூப்பராக எப்படி இடியாப்பம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய சாஸ்பேன் எடுத்து அதில் 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3 கப் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது 2 கப்பு இடியாப்பம் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் ரைஸ் இடியாப்பம் மாவு. ஸோ இந்த மெஷர்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 1 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ சுட சுட ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் க்ரம்ஸாக இந்த ஸ்டேஜில் ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ இதை கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் சைடில் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. இப்போ தொட்டுக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். ஸோ தேங்காய் பால் அரைக்கும் போது தேங்காவோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு, சுகர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடியாப்பம்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பால், செகண்ட் பால் மட்டும்தான் எடுக்கணும். தேர்ட் பால் எடுத்திங்கன்னா தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாட்டம் ஆகிடும். ஸோ 2 பால் எடுத்து நல்லா தேங்காய் பாலை திக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் சிக்கன் கறி, மட்டன் கறி, இல்லை வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே செய்ய முடியல, தேங்காய் பால்லாம் எடுக்க முடியல அப்படின்னா ஜஸ்ட் கிரேட்டட் கோகோனட்டோட லைட்டாக சுகர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சர்வ் பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து அளவாக தண்ணி ஊற்றி அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ண வச்சுருங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே ரெஸ்ட் பண்ணியிருக்க மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரம்ஸாக இருக்கும். பட் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்காது. ஸோ கையில் நல்லா நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் பிசைய பிசைய ஸ்லோவாக வந்து டெம்பரேச்சர் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக பிசைஞ்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு பந்து மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பந்து மாதிரி வந்தால் மட்டும்தான் இது ரைட் கன்சிஸ்டன்சின்னு அர்த்தங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு சரியான டிப்ஸ். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா மறக்காமல் கவர் பண்ணி வச்சுருங்க, இல்லாட்டி மாவு ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இடியாப்பம் புளியிற அந்த மெஷினில் நம்ம போட்டு புளிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது புளியறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அழகாக ஈஸியாக இந்த மாதிரி புளிஞ்சிடலாம். அதே மாதிரி இடியாப்பம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா புளியும் போது இந்த மாதிரி மாவு வந்து ஃப்ளோயியாக இருக்கணும். இல்லை நீங்கள் புளியும் போது பிரேக் ஆகி விழுது அப்படின்னா மாவு வந்து கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் இல்லைன்னு அர்த்தம். ரேஷியோவில் நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் வீடியோவில் வந்து இடியாப்பத்தட்டில் தான் புளிகிறேன். இன்கேஸ் உங்ககிட்ட இடியாப்பத்தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் புளிஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணியும் நல்லா சூடாக இருக்கும். ஸோ இப்போ அழகாக இதை எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு குக் பண்ணிடலாம். இது நார்மல் ஒயிட் இடியாப்பம் விட எக்ஸ்ட்ரா ஒரு 3 to 4 minutes சேர்த்து குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ப்ராப்பராக குக் ஆகும்.
நம்ம நார்மல் இடியாப்பம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க. பட் ஆனால் குக்கிங் டைம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அழகாக இதை வந்து 10 to 12 minutes pole cook பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அந்த இட்லி பாத்திரத்துலேயே ஒரு 2 மினிட்ஸ் போல் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இடியாப்பம் நல்லா வந்திருக்கா இல்லையாங்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிளேட்டை கவுத்து போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து இதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி புழிஞ்சிங்களோ அதே மாதிரி குக் ஆகி பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். இல்லை கொஞ்சம் ஒட்டி இருக்குது உடையுது அப்படின்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் கையில் லிஃப்ட் பண்ணும் போதும் பிரேக் ஆகாமல் இந்த மாதிரி சாஃப்டாக விகிலியாக இருக்கணுங்க. அப்படின்னா நம்மளோட பர்ஃபெக்ட் இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 18 to 19 idiyappam செய்யலாங்க. ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை மெஷர் பண்ணி நீங்கள் இடியாப்பம் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டி குட்டி டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை விட வேறு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். இன்னும் நிறைய இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது குக்கிங் இப்போ தான் கற்றுக்குறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிஜமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.